Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோடு மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து முதல்ல பொது பலன்கள் வரும். ஸோ பொது பலன்களுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தசா புத்தி பலன்கள்னு ஒன்று வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசை புத்தி அந்தரங்க நடக்குதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோவில் எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி புதன். ஸோ ராசியாதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம், தாயாரோட விஷயங்கள் கொஞ்சம் பிடிவாதங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு, மனசலனங்கள் மனக்காயங்கள் ஏற்படுவதற்கான, ஏன்னா புதன் வந்து அங்கே நீச்சமாகும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் புதன் உச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும்னு ஃபன்னாக இருக்கணுங்கிற எண்ணங்கள், காதலில் வந்து கொஞ்சம் நாட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க அந்த மாதிரி விஷயங்களை. மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுத்தோம். வாரத்தின் வந்து மிற்ப கொஞ்சம் அந்த புதன் வியாழனில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மூன்றாம் அதிபதி சூரியன் பதினொன்றில் இருக்கும்போது உங்களுக்கு முயற்சியில் பெரிய வெற்றிகள் தெரிவு கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் லிட்டிகேஷன் தான் லிட்டிகேஷன் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏதாச்சும் வீடு சொத்துக்களில் வந்து ஏதாவது வில்லங்க இருந்து விற்காமல் இருக்கணும், அது விற்பனை ஆவதற்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். ஏன்னா அது வந்து பதினொன்றில் போகும்போது அது அந்த விஷயங்கள் சூரியன் வந்து அந்த கேதுவில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். மற்றபடி வந்து கேது வந்து சந்திரனுடைய சாரத்தில் போது அதனால் நல்ல லாபங்களும் வருவதனால கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா நீச்சமாக இருக்கும்போது த தாய தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயார் வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது, மனக்காயங்கள் ஏற்படுவதற்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது நான்காம் இடமும் தாயாரை சந்திக்க விஷயங்கள். மற்றபடி வண்டி வாகனங்களால் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்தாம் அதிபதி சுக்கிரன், ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து பத்தில் சுக்கிரன் உச்சமாக இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி உச்சமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பெரிய கடனில் கொண்டு போய் மாட்ட விட்டு உங்களை வந்து டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துடும். அதே மாதிரி குழந்தைகள் விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வளர்ச்சி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட வேலை இல்லாத உங்களது குழந்தைகள் யாராச்சும் இருந்தாங்கன்னா வேலைக்கு போகிற வயசில் அவங்களோட வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய், ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாட்டில் வேலை பார்க்கணும் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள். மற்றபடி உள்ளூரில் இருக்கும் சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். அதனால் நல்ல லாபம் வருமானம் கண்டிப்பாக லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி உங்களுக்கு ஏழாம் அதிபதியான குரு, ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு. உங்களுக்கு முயற்சிகள் பெரிய வெற்றிகள், இளைய சகோதர டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களும் பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் உங்களுக்காக காத்திருக்கும். சில பேருக்கு வந்து இடமாற்றங்கள் சம்மந்தமான விஷயங்களும் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது உங்களது எட்டாம் அதிபதி சனி வந்து ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து மன உளைச்சல், தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஏன்னா வந்து சில நேரங்கள் வந்து அந்த ஒரு மன உளைச்சலை வந்து நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்தீங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். ஏன்னா வந்து அப்பா வந்து ஏதாச்சும் சடக்குன்னு ஏதாவது பேசி அதெல்லாம் மன உளைச்சல். அது மாதிரி தொழில் ரீதியான விஷயம் ஒன்பதாம் அதிபதி வந்து பத்தாம் அதிபதியுடைய குருவுடைய லாபத்தில் போகும்போது அது மாதிரி என்ன வெளிநாட்டில் இருக்கும்போது பெரும் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன மன உளைச்சல் கண்டிப்பாக வந்து போகும். பதினொன்றாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது பெரிய வளர்ச்சிகள் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது நல்ல விஷயந்தான். என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசா புத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்கும்போது பெரிய வெற்றிகள், பெரிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதுக்கான வாய்ப்பு, உங்கள் முயற்சியில் ஒரு பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுவரை வந்து வீடு வீடு சம்மந்தமான விஷயம், சொத்து சம்மந்தமான விஷயங்கள் வந்து லிட்டிகேஷன், அதனால் சொத்து விற்காமல் இருக்கணும், அதெல்லாம் கிளியர் ஆகி சொத்து விற்பனை ஆவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் ஒரு புதன் வியாழன் சம்மந்தமான விஷயங்கள் நாளில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன மனசலனங்கள் இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி மூன்றாம் அதிபதி வந்து சூரியன் லாபத்தில் இருக்கிறதுனால நல்ல வளர்ச்சிகள், ஆன்லைன் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல வளர்ச்சிகள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. நான்காம் அதிபதியான புதன், ஸோ நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வெற்றிகளை கொடுத்துரும். ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன், அதாவது சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும்போது அதே மாதிரி வந்து சந்திர தசாபுத்தி அந்தரங்களும் நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் உங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பெரிய பொருள் வரவுகளையும் தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் மனசலங்களையும் மனக்காயங்களையும் ஏற்படுத்தும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது பெருத்த லாபங்களை கொடுத்துரும். அது மட்டும் இல்லை உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றிகள் தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது சனி சனின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பத்தில் இருந்தவர் வந்து இப்போ வந்து ஒன்பது ஒன்பதில் இருக்கும்போது அது பத்தாம் அதிபதியுடைய ராகுடைய ஸ்தானத்தில் வந்து இப்போ குருவுடைய ஸ்தானத்தில் வந்து பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மாதிரி தான் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத ஒரு பெரிய மாற்றங்கள், பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்போது புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதல் காதல் சார்ந்த விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அந்த மாதிரியான மைண்ட் டைவர்ட் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க.
மற்றபடி வந்து லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள், அதாவது சொத்து சொத்து சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயார் தாயார் சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து வைத்திய செலவுகள் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். இப்போ அதை வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி வந்து ஆன்மீக துறையில் வந்து பெருத்த வளர்ச்சி, நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து வீர லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்கணும். சுக்கிரன் உச்சமாக இருந்த பத்தில் இருந்தாலும் அது வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது சின்ன சின்ன ஒரு வெற்றிகள் கலகலப்பாக இருக்குன்னு சொல்லி பேசுகிறேன்னு சொல்லிட்டு அதனால் ஒரு சின்ன அவப்பெயர்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். குழந்தைகள் விஷயங்கள் வந்து நல்ல வளர்ச்சியை கொடுத்தாலும் சின்னதாக வந்து ஒரு மனக்காயங்களை அன்றாட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி என்னங்க, இதுவரை சொன்ன தசாபுத்தி பலன்கள் எப்போதுமே சொல்கிறதாங்க, ஒரு நல்ல ஒரு நிலையாக அருமையாக இருக்கணும்னா பக்தி ரொம்ப முக்கியங்க. ஸோ நம்ம யார்ட்டையும் வந்து நம்ம குறைகளை சொல்லி எல்லார்ட்டையும் சொன்னோம்னா சில பேர் கிண்டல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் வந்து இறைவனிடம் மனதார வந்து ஐக்கியமாகி ஒன்றி டெய்லி வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ப்ரே பண்ணுங்கள். சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கு. Of the week, so tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி பார்க்க போகிற ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்த்தோன்னா பஞ்சபட்சி. ஸோ பஞ்சபட்சி வந்து நான் வந்து மோர் தென் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் வந்து நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது வந்து எப்படின்னா அதை நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணுற ஒரு விஷயங்க. ஸோ யா இது வந்து நான் ஜாதகத்தையும் சரி எந்த ஒரு விஷயமா தான் என் லைஃப்பில் அப்ளை பண்ணி அது ஒர்க் ஆகுதுனால தான் ஒர்க் பண்ணவே வைப்போம். ஸோ மற்றவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே பார்ப்போம். ஸோ இது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுங்க பஞ்சபட்சிங்கிறது வந்து. அது எப்படியே பார்க்கணுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய புக்ஸ் இருக்குங்க. ஸோ நிறைய கோட்டையூர் சுப்பிரமணியம் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம மெயினாக வந்து அந்த நம்ம என்ன பட்சியில் பிறந்திருக்கிறோம், நம்ம சந்திரன் வந்து என்ன நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்கான பட்சி வந்து நம்ம பட்சியாக வரும். ஸோ அது வந்து பஞ்சபட்சிங்கிறது அஞ்சு பட்சிகளை கொண்டு சொல்கிற ஒரு விஷயம். ஸோ உங்கள் நட்சத்திரம் என்ன பட்சியாக இருக்கோ ஸோ அந்த பட்சிக்கான மிருகம் வரும். ஸோ உதாரணம் சொல்லப்போனால் வள்ளூர் வரும். ஸோ வள்ளூர், ஆந்தை, காகம், கோழி, மயில். ஸோ இதுதான் வந்து அஞ்சு பட்சிகளாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து பஞ்சாங்கத்திலே கொடுத்துருப்பாங்க, எந்தெந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பட்சின்னா அது வளர்பிறையில் வந்து எப்படி செயல்படும், தேய்பிறையில் வந்து எப்படி செயல்படுங்கிறத வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து அரசு ஊன் இதை வந்து நீங்கள் ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது பெரிய வெற்றியை தருதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ கூடவே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லக்னத்து பட்சியும் இணைச்சி பார்த்து ரெண்டுத்தையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பெரிய வெற்றிகளை கொடுக்குறது தான் உண்மையான விஷயம். ஸோ வந்து பட்சி சாஸ்திரம் ரொம்ப சிறப்பான விஷயம். இன்னும் டெப்த்தாக நிறைய விஷயங்கள் வந்து பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க பஞ்சபட்சியும் சரமும் தெரிஞ்சவன்ட்ட விளையாடாதுன்னு சொல்லுவாங்க. அது காரணம் அப்படி இல்லை, அது வந்து நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ண ஆரம்பிச்சா உங்களுக்கு வெற்றிகள் வந்து கண்டினியூவாக வந்துட்டுருக்கும். படுபட்சி நாள்னு ஒன்று வரும். ஸோ படுபட்சி நாட்களில் வந்து அந்த எந்த ஒரு புதிய காரியங்களையும் தொடராமல் இருக்க தொடங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா படுபட்சியில் வந்து அந்த விஷயங்கள் வந்து அவ்வளோ வெ பெருசாக வெற்றி அடைவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் படுபட்சியில் வந்து எதுவுமே பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதிகாரப்பட்சின்னு ஒன்று வரும். ஸோ அதிகாரப்பட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பட்சி வர அதிகாரப்பட்சியின் நாளில் வந்து நீங்கள் எது செஞ்சாலும் வெற்றிகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, அரசு ஒன்று வந்து வெற்றியை தருன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இதை பற்றின டீட்டெயிலிங் நிறைய புக்ஸ் இருக்குது. ஸோ புக்ஸில் போய் ரெஃபர் பண்ணுங்கள். பஞ்சபட்சி வந்து ரொம்ப சூப்பரான ஒரு சயின்ஸு. அதை வந்து நான் ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் வந்து பெரிய சக்ஸஸ் கொடுத்துருக்குன்றனால தயவுசெய்து எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.